என்னுயிர் அண்ணன் தமிழக துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். அண்ணன் முதலமைச்சராக துணை முதலமைச்சராக இவர்களுக்கு ஃபுல்லாக இந்த ஆர்எஸ்எஸ் சங்கிகள், இந்த அடிமை எடப்பாடி கூட்டத்துக்கு ஏன் இவங்க மாத்திரந்தே ஆகணுமா அப்படின்ட்டு. ஏன்னா இதுக்கு என்ன நினச்சிச்சுங்கன்னா, இந்த ஆர்எஸ்எஸ் சங்கி கூட்டங்கள்லாம் பெரியாருக்கு பின்னாடி இதை யாரும் எடுத்து சொல்ல மாட்டாருன்னு நினச்சிச்சுங்க ஆரம்ப கட்டத்துக்குள்ள. ஐயா அண்ணாதுரை அவர்கள் வந்து அந்த 2 ஆண்டாக இருந்தாலும் என்னென்ன கொண்டு வரணும்னு நினச்சாலோ, தமிழ்நாடுன்ற பேர் மாட்டினதாக இருக்கட்டும், எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தார். அதோட அண்ணாவுக்கு பின்னாடி இந்த கட்சியை யார் வழி நடத்த மாட்டாங்க, திமுக அழிஞ்சிரும்னு நினச்சாங்க. ஐயா கலைஞர் அவர்கள் வந்து எண்ணற்ற திட்டங்கள், சமூக நீதி, இன்றைக்கி பெண்களுக்கு சொத்து உரிமை, இது மாதிரி எண்ணற்ற இன்றைக்கி இலவச மின்சாரம், விவசாயத்திற்கெல்லாம் மின்சாரம், எது எண்ணற்ற இதுகளை திட்டங்களை கொண்டு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம், கொண்டு வந்தார். கலைஞருக்கு பின்னாடி இந்த கட்சி உடஞ்சிரும் அப்படின்னு நினச்சாங்க. ஐயா கலைஞருக்கு பின்னாடி இப்போ இருக்க தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கி சிறப்பாக செஞ்சு பெண்கள் மத்தியில் மிக பெண்கள் மனசுலேயே இடம் பிடிச்சிட்டார். எதனாலன்னா, அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பொதுவாகவே திமுக காட்டியும் அதிமுகவுக்கு தான் ஓட்டுகள் விழுகும், பெண்கள் ஓட்டு, அந்த பெண்ணாக இருக்கிறதுனால. ஆனால் இன்றைக்கி அந்த அம்மா இல்லாமல் அந்த கட்சி கிடக்கிறதுனால ஐயாவோட செயல் திட்டங்கள், அவர் வந்தோடனே என்ன சொன்னார், நான் எனக்கு ஓட்டு போட்டவங்க மட்டும் இல்லை, ஓட்டு போடாதவங்களும் ஏன் எனக்கு போடலைன்ற அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு என்னோடய ஆட்சி இருக்கும் அப்படின்னாரு. அந்த அளவுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியான ஆட்சி இன்றைக்கி இருக்கட்டும். பெண்களுக்கு உரிமை தொகை மாதம் 1000 ரூபா, 1,15,00,000 பேர்த்துக்கு. இன்றைக்கி பெண்களுக்கு கல்வி மாதம் 1000 ரூபா கல்விக்குன்னு உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி மாணவர்களுக்கு இப்போ 1000 ரூபா. இவங்க இதெல்லாம் தாங்க முடியலை. சரி, இதோட ஒழுங்கு இதுக்கங்கிட்டாவது நம்ம இந்த சங்கிகள் கூட்டம் வந்து அண்ணாமலையார்களை மாதிரி ஆளுகளை வச்சு இங்கே ஏதாவது பண்ணிடலாம் பார்த்தா, அடுத்த இடத்துக்கு அண்ணன் உதயநிதி வந்தோடனே இவங்களால் தாங்கிக்கவே முடியலை. இது என்னடா அவங்க குடும்ப அரசியல்னாங்க. இந்த நான் என்ன சொல்கிறேன், இப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க ஃபுல்லாக இப்போ அப்படியே பாரதிய ஜனதா இருக்காங்களே, மத்திய எம்பியெல்லாம் இருக்காங்களே, முன்னாள் அமைச்சர்கள்லாம், அவங்க பிள்ளையெல்லாம் எங்கே இருக்காங்க? பொதுவாகவே நீ ஒரு குடும்பத்தில் நீ பிஜேபி ஆர்எஸ்எஸ்லேயே இருந்தாலும் கூட உன் பிள்ளைய கொண்டு போய் நீ வேறு எதுலையா இருப்ப, உன்னை பார்த்தானே வளருவான். நாங்கள் திராவிட சித்தாந்தம், சமூக நீதி இதுகளை பார்த்து வளர்ந்ததுனால இதை தொடர்ச்சியாக கொண்டு போகணும்ல. ஐயா பெரியார் கொளுத்திய நெருப்பு அதை அணையாமல் காத்தது ஐயா அண்ணா அவர்கள். ஆட்சிக்கு வந்தோடனேயே பெரியார் காலுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு கொண்டு வந்து வச்சார். அது அண்ணா அதுக்கு காமிச்சார். அதை வந்து ஐயா கலைஞர் அவர்கள் அதை அணையாமல் காப்பாற்றினார். இன்றைக்கி ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதை காப்பாற்றிக்கிட்டு இருக்கார். இதற்கு பின்னாடி அடுத்து இதை அணையாமல் கொண்டு வர்றதுக்கு ஆள் வேணுமில்ல, அதுக்கு அண்ணனை கொண்டு வராங்க. அண்ணன் வந்து மக்களை சந்தித்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினராகி இன்றைக்கி அமைச்சராகி தானே துணை அமைச்சராக இருக்கார். இந்த அம்மா வந்து நிதி அமைச்சருக்கு நீங்கள் மாதிரி நியமனத்தில் வரல, இல்லை மக்களை சந்திச்சானே வராங்க. அது ஏன் உங்களால் தாங்கிக்கிற முடியலை?
இதில் எதிர்கட்சியில் இன்றைக்கி இருக்க எடப்பாடிகள் பேசினா, எடப்பாடி வந்து நாளைக்கு அண்ணன் தோக்கணும்னா நீங்கள் அண்ணன் நிற்கிற தொகுதியில் வந்து நில்லுங்க நில்லுங்க. இன்றைக்கி யார் பேசினாலும் சரி, அண்ணாமலை யாராக இருந்தாலும் வந்து நில்லுங்க. ஜெயிச்சா தானே அமைச்சராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் ஆக முடியும். உங்களால் பொறுத்துக்க முடியலை. இன்னும் சொல்கிறேன், இது ஒரு இது அணையாமல் காப்பாற்றணும்னா அந்த இது வழியில் வந்தது சமூக நீதி. இன்றைக்கி சித்தாந்த ரீதியாக சரியாக இருக்கிற கட்சி தமிழ்நாட்டில் எந்த கட்சி? திமுக தவிர்த்து சொல்லுங்கள் பார்ப்போம். இன்றைக்கி அண்ணா திமுகன்றது அண்ணா திமுகனா அண்ணா பேரில் இருக்குது. அது அண்ணா திமுகவுக்கு போல அரசு அண்ணா திமுகன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அடிமையாக போச்சு. இப்போ நம்மளை ஒன்றும் இல்லாமல் உடச்சி காலி பண்ணிடுவாங்க போல அப்படின்ட்டு ஒரு தனிச்சு நிற்கிறாரு. ஒரு கொள்கை ரீதியெல்லாம் பிஜேபி உள்ள பயத்தில் நின்றார். இவர் ஓபிஎஸ் எல்லாத்தையும் சேர்க்க சொல்கிறாரு அப்படின்றனால ஒதுங்கி இன்னைக்கு நிற்கிறார். ஆனால் ஒரு காலம் இன்றைக்கி நான் உறுதியாக சொல்கிறேன், 2026 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் ஜெயிச்சு இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் முதலமைச்சராக வருவார். அண்ணன் உதயநிதி அப்பையும் துணை முதலமைச்சராக வருவார். இப்போ உங்களை துணை முதலமைச்சர் அவங்களை எதிர்காலத்தில் பாருங்கள், சொல்லுவாங்கல்ல, தந்தை 8 அடி பாய்ந்தா குட்டி 16 அடி பாயும்ட்டு. அதே மாதிரி தான் ஐயா கலைஞர் அவர்கள் செஞ்சதை காட்டியும் சிறப்பான ஆட்சி நடக்குது ஐயா ஸ்டாலின் அவர்கள். இதை காட்டியும் கூடுதலாகும். இதுக்கு போய்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு போகல போனால் அப்புறம் நீ வச்சுக்கிற நீ பொதுவாக அரசியல் சாராத ஆளுகளே இருக்கீல, அரசியல் சாராத ஒருத்தவங்களே இருக்கீன்னு குடும்பத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு இதை ஒன்று ஒரு மரத்தை ஒரு மரம் வச்சு வளர்க்குறிய, அந்த மரத்தை ஊரில் இருக்கவங்களாம் பிடுங்கி இது பண்ணுவீங்களா? ஏன் பிடுங்கி கூட யாருமே சாப்பிட்லாம். அந்த மரத்தை யார் காப்பாற்றுவா? பச்சை மரத்தை உங்களுக்கு தண்ணி ஊற்றணும்னா நம்ம பிள்ளை தானே காப்பாற்றணுன்றது தெரியும். அப்படி ஒரு மரத்துக்கே அப்படின்ற போது இது ஒரு கொள்கை ரீதியாக தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்குன்னா, இன்றைக்கி பெண்கள்லாம் இன்றைக்கி அரசியல் களத்தில் வராங்க, பெண் பிள்ளைகள் அதிகமாக கல்வி படிக்கிறாங்கன்னா ஐயா பெரியார் இல்லைன்னா இன்றைக்கி வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஊதிக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான், சமைச்சிக்கிட்டு. ஊதுவாங்கல்ல, நான் பார்த்துருக்கேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஊதாங்குழையை வச்சு விறகு அடுப்பை வச்சு சமைச்சிக்கிட்டு இருப்பா. இன்றைக்கி எப்படி இருக்கா பெண்கள்? இன்றைக்கி ஆண்களை காட்டி பெண்கள் தான் திறமையாக இருக்கிறாங்க. அது உங்களால் தாங்கிக்கிற முடியலை. அதனால் எங்கள் சமூக நீதி தொடரணும்னா எங்கள் அண்ணா உதயநிதி தொடர்ச்சியாக இருக்குது. நிச்சயமாக எத்தனை இன்னும் நூற்றாண்டு ஆனாலும், இன்னும் ஒரு நூற்றாண்டாலும், இந்த நூற்றாண்டு 75 நூற்றாண்டு, இன்னும் நூற்றாண்டானாலும் திராவிட கட்சியான திமுக தான் இருக்கும். இப்போ தொடர்ச்சியாக 2026 உறுதியாக 200க்கு மேற்பட்டதில் ஜெயிப்போம். 2031 நிச்சயமாக அப்பயுமே ஆட்சி அமைப்போம். அது எத்தனை தொகுதின்றதை அந்த டயத்தில் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன். 2031 திமுக தான். அதுக்கு அங்கிட்டு இப்போ இல்லை, நீ வரிசையாக சொன்னீங்கன்னா நம்ப மாட்டீங்க. அந்த டயத்துக்கெல்லாம் நாங்கள் கருத்தியல் ரீதியாக என்னன்றதை சொல்கிறோம், அப்போ புரிஞ்சுக்கிறீங்க. தொடர்ச்சியாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க போறீங்க. இன்னமும் மக்களுக்கானது என்னென்ன புது திட்டம் உங்களுக்கு தெரியும். நம்ம கட்டுற வரி பணத்தை அவங்க RSS BJP கொடுக்கவே மாட்றான், வாங்கிக்கிட்டு வரியை கொடுக்கவே மாட்றான். அந்த வரிக்கு நம்ம போடுற இதுக்குள்ளேயும் நம்மகிட்ட இருக்க காசுகளை வச்சு மக்களுக்கான திட்டங்களை பார்த்து பார்த்து செய்கிறாரு. இந்த ஆட்சி தொடரும்னா நிச்சயம் நம்மளுக்கு அண்ணன் எதிர்காலத்தில் அண்ணன் உதயநிதி வந்து இன்னும் சிறப்பாக இருப்பார். அதுக்கு நாங்கள்லாம் என்றைக்கும் அண்ணனுக்கு உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.